வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நானும் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கு ஒரு டேஸ்டான சாப்பாடு தான் செய்ய போகிறேன். இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கும் விளங்கும். எங்களோட காணொலி நீங்கள் ஃபஸ்ட் தடவையாக பார்க்குற நீங்களாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் உறவுகளே. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது எங்களுக்கு மிகவும் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் ரொம்ப நன்றி. நான் எப்படி இந்த சாப்பாடு செய்கிறதுன்றதை பார்ப்போம் வாங்க. இந்த பான் துண்டுகள் எல்லாம் நான் வெட்டி எடுத்திருக்கேன். மூன்று துண்டு பான் தான் எடுத்திருக்கிறேன். மூன்று துண்டு பானையும் நான் வெட்டி எடுத்திருக்கிறேன். தேவையான வெஜிடபிள்ஸ் கேரட், குடமிளகாய், கொஞ்சம் கோவா, வெங்காயம், இதையும் நான் பாருங்கள் நீட்டு நீட்டாக கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த பானுக்குள்ளே இந்த கடாயில் நான் பட்டர் பூசியிருக்கிறேன். பட்டர் பூசிட்டு தான் இந்த பான் துண்டுகளை நான் வச்சிருக்கிறேன். அப்போ தான் அந்த மொறு மொறுப்பாக இருக்கும், கிறிஸ்பியாக இருக்கும், சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த பான் ஒவ்வொரு துண்டுக்குள்ளேயும் நான் இந்த வெஜிடபிள்ஸை கொஞ்சமாக சேர்த்துருக்கிறேன். டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிடும்போது நல்ல சுவையாக இருக்கும். அப்போ ஒவ்வொன்றுக்குள்ளேயும் நான் கேரட், கொஞ்சம் குடமிளகாய், வெங்காயம், கோவா இதெல்லாம் கொஞ்சமாக நான் சேர்த்துருக்கேன் இந்த பான் துண்டுகளுக்குள்ளே. அதுக்கு பிறகு முட்டை மூன்று உடைச்செடுத்து வச்சுருக்கிறேன். முட்டையை நாங்கள் எப்போதுமே போலில் உடைச்செடுத்து வைக்க வேணும். அதுக்கு பிறகு தான் நாங்கள் யூஸ் பண்ண வேணும். முட்டையை எடுத்து உடனே நாங்கள் தட்டி போடக்கூடாது. ஒரு போலில் ஊற்றி எடுத்து உடைச்செடுத்து அதுக்கப்புறம் தான் நாங்கள் எப்படி நாங்கள் அதை எங்களுக்கு தேவை மாதிரி செய்ய வேணும். சில நேரம் முட்டை பழுதாகவும் இருக்கும் இல்லையா? அப்போ அதனால் நாங்கள் பவுலில் ஊற்றி எடுத்து தான் அதை சேர்க்க வேணும். அதுக்கு பிறகு ஒவ்வொரு முட்டையும் நாங்கள் ஒவ்வொரு துண்டு பானில் சேர்ப்போம். இதை சேர்த்து போட்டு அந்த முட்டையை வடிவாக அந்த பானுக்குள்ளே ஏற்ற மாதிரி கொஞ்சம் சரி செய்துட்டு அதுக்கு பிறகு நாங்கள் அதுக்கு மேலால் கொஞ்சம் கட்டத்தூள், காரத்துக்கு விருப்பமாக இருந்தால் கொஞ்சம் க வெட்டுத்தூளும் லேசாக உப்பும் நாங்கள் சேர்ப்போம். சேர்த்து போட்டு அதுக்கப்புறமா நாங்கள் அந்த இருக்கிற பான் துண்டு மூன்று துண்டையும் எடுத்து இதுக்கு மேலால் நாங்கள் போட்டு மூட வேணும். பாருங்க, நல்லா இருக்கும். நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஒரே மாதிரி செய்து சாப்பிட்றதுக்கு இப்படி கொஞ்சம் வித்தியாசமாக செய்து கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. அதோடு நாங்கள் வெளியில் வாங்காமல் வீட்டில் இப்படி செய்து சாப்பிடும்போது எல்லாரும் திருப்தியாக சாப்பிடுவாங்க. வீட்டில் செய்து நாங்கள் செய்து சாப்பிட்ற சாப்பாடு அது சுத்தமாகவும் இருக்கும். அதுக்கு பிறகு பாருங்கள், இந்த பான் துண்டுகள் எடுத்து நாங்கள் அதை ஒவ்வொருையும் ஒவ்வொன்றையும் நாங்கள் மூட வேணும். மூடி போட்டு இந்த பான் துண்டுகளுக்கு மேலால் லேசாக நாங்கள் பட்டர் தடவலாம். பட்டர் இல்லாட்டிக்கு கொஞ்சம் ஒயிலாவது லேசாக தடவி விடணும். அப்போ தான் நாங்கள் திருப்பி போடும்போது அது கொஞ்சம் கிரிப்ஸ் கிரிஸ்பியாக வரும், மொறுமொறுப்பாக வரும்.
சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இது நான் ஒரு ஆள் ரெண்டு பேருக்கு இந்த மூன்று துண்டு செய்திருக்கிறேன். நீங்கள் உங்களோட வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்களும் ஒரு தடவை செய்து சாப்பிட்டு பாருங்கள், இதனுடைய சுவை எப்படி இருக்குன்னு சொல்லி. ஒரு தடவை செய்து கொடுத்தா இன்னொரு தடவையும் கேட்பாங்க. அந்த மாதிரி இதில் ஒரு டேஸ்ட் இருக்குது. பாருங்கள், இப்போ இது வெந்துட்டுது முட்டை. அதுக்கு பிறகு நாங்கள் மூண்டையும் திருப்பி போடணும். திருப்பி போட்டுட்டு அதுக்கு பிறகு நாங்கள் இந்த முட்டைக்கு மேலே எங்களுக்கு விருப்பம்ண்டா சீஸ் சீஸ் போட்டு சாப்பிடலாம். நான் சீஸ் தான் போட போகிறேன். இல்லாட்டி தக்காளி சோஸ், தக்காளி சோஸும் அந்த மாதிரி இருக்கும். சேர்த்து சாப்பிடும்போது ப்ரெட்டும் முறுமுறுப்பாக இருக்கும். அதோட இந்த தக்காளி சோஸ் எல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் கொஞ்சம் சுவையும் அதிகமாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி. நான் சீஸ் கொஞ்சம் சேர்க்குறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் உறவுகளே. நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து விட்டு பார்த்தா எங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். பிடிச்சிருந்தா நீங்களும் ஒரு தடவை செய்து சாப்பிட்டு பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி, இந்த சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்ல டேஸ்ட், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஒரு தடவை செய்து சாப்பிட்டுட்டு இது ரெண்டாம் தடவை நான் இதை காணொலியாக செய்து போட்டிருக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி உறவுகளே.